பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஃபேமிலி ஸ்டோரி கேட்டேன். ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா நான் வானத்தை போல படம் பார்த்த ஞாபகம் வந்துச்சு. அந்த படம் பார்க்கும்போது இப்படி இல்லாம இருப்பாங்க பிரதர்ஸ், என்னங்க ஓவரா இருக்குன்னு நினைச்சேன். உண்மையாவே அந்த அளவுக்கு ஓவரா ஒரு ஃபேமிலிங்கிறது, ஸோ அதுவும் உண்மை கதை தான் அப்படின்னு தெரியுது. So so happy for you guys. இப்போ அந்த அர்ச்சனா பேசும்போது சொன்னாங்க இல்லையா, when your cousins வந்து கசின்ஸ் தோணாது, பிரதர் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க. எனக்கும் அந்த மாதிரி தான். மேலகம்லாம் எடுத்ததுக்கு காரணமே we grow with கசின்ஸுங்கிறதுனால special bond. ஆனா ஒரு அண்ணன் இருக்கிறது ஒரு பெரிய ஸ்பெஷல் தான். இப்போ எல்லாருமே சிங்கிள் சில்ட்ரனா போயிட்டு இருக்காங்க. பட் அண்ணா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதான் சொல்லுவாங்க, அப்பா வந்து கையில தூக்கி வச்சிருந்தாருன்னா அண்ணா தோல்ல தூக்கி வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில I am very very lucky that way. So நிறைய அவங்கள பார்த்து பார்த்து நம்ம கத்துக்குவோம். அவங்க எல்லா விஷயத்துலயும் நம்ம யோசிக்காத இடத்துல அவங்க நமக்காக யோசிச்சு நமக்காக ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில I am very very lucky. And நான் இங்க வந்ததுக்கு காரணமும் அதான். When என்னோட ஃபர்ஸ்ட் படம் லான்ச் ஆகும்போது I had so much love. இந்த இண்டஸ்ட்ரி மொத்தமும் அவ்வளோ லவ் கொடுத்தாங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வாழ்த்துனாங்க, அவ்வளோ பேர் வீட்டுக்கு வந்து விஷ் பண்ணிட்டு போனாங்க. ஸோ அந்த love I just want to give it back to anybody who's coming. அந்த வகையில் தான் always wish newcomers. So Rudra, all the best. So happy for you. And you work a long way. Settle work பண்ணியிருக்கீங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த மாதிரி தான். So I think you appreciate everybody's work. ஏன்னா ஹீரோனா நீ மட்டும் தான் சினிமா இல்லை, சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் தான் நம்மளை தூக்கி நிப்பாட்டுறாங்க போது நம்ம அங்கே இருக்கும்போது ஒவ்வொருத்தரோட ஒர்க்கு நம்ம அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்குவோம். So it's a very good lesson. And I think you have a very nice voice, you have a great smile. And இந்த படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது first thing you got is the young, the யூத்னு சொல்லலாம். அதாவது the energy. எப்ப நான் ரொம்ப சீரியஸான சினிமா ஆயிட்டோம். நம்ம வெற்றி சார் தான் சொல்லணும், ரொம்ப சீரியஸ் ஆக்கி விட்டீங்க எல்லாரையும். அந்த மாதிரி அது இன்ஸ்பைரிங் ஆயிடுச்சு வெற்றி சார் பண்ண படங்கள். Everybody start doing serious stories. அப்படி இருக்கும்போது ஆனா தியேட்டருக்கு வரவங்க எல்லாரும் பார்த்தா ஜாலியா இருக்கணும் தான் வர்றாங்க. திரும்ப திரும்ப ஹாப்பியா இருக்கணும். I want spend nice times. And நம்ம காலேஜ் படிக்கும்போது அப்படிதான் இருந்துச்சு படங்கள். இந்த மாதிரி ட்ரெஸ் போட முடியாது, இந்த மாதிரி பொண்ணுகிட்ட பேச முடியாது, இந்த மாதிரி பைக்ல ஒரு பொண்ணு கூட போக முடியாதா, அப்படி சோ மெனி திங்ஸ் இன்ஸ்பைரிங்கா இருக்கும், ஜாலியா இருக்கும், நல்ல மூமெண்ட்ஸாவே இருக்கும். ஸோ அந்த எல்லாமே இந்த படம் ப்ராமிஸ் பண்ணுது. வரவழியில தான் கேட்டேன், டைரக்டர் யாருப்பா? நம்ம கிருஷ்ணா தான். நாங்க அடாப்பா. ஏன்னா கிருஷ்ணா எனக்கு எப்படி தெரியும்னா, நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா வரும்போது அவர் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் ஆர்டிஸ்ட், வெரி கோஆபரேட்டிவ் ஆர்டிஸ்ட். கூப்பிட்டா உடனே ஷாட்டுக்கு வந்துருவாரு. ஏன்னா மணி சார் படம், மற்ற படம்லாம் எப்படி இருந்தான்னு தெரியாது எனக்கு.
And then அந்த other journey was we did some ad films together. அப்போ வந்து கிருஷ்ணா நடிச்சு காட்டுன்னு சொல்லுவார். நான் நிறைய நடிச்சு காட்டுறேன், இதை நீ கொஞ்சமா பண்ணுங்க அப்படின்னாரு. But I thought he has a very nice funny point him. அதாவது any ad, any moment இருந்தாலும் he can make it funny and he can make it look good. Teaser பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் டீசர் பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, யாரு கேட்கும் போது சொன்னாங்க கிருஷ்ணன். So I can see that இன்னைக்கு பிரசன்டேஷன் ரொம்ப முக்கியமா இருக்கு. Any story, love stories are so important. வந்து ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் லவ் ஸ்டோரிஸ் தேவைப்பட்டுட்டே இருக்கும். ஆனால் நம்ம பண்றதே இல்லை நம்ம. ஸோ லவ் ஸ்டோரிஸ் பண்றது பிரசன்டேஷனா I thought it's very very catchy. Again ஜென்னோட music was very catchy. நான் நாடாவே ரொம்ப ரசிச்சேன், பியூட்டிஃபுல்லா இருக்கு. And all you guys, all the actors, இதெல்லாம் welcome, welcome Tamil. கத்துட்டீங்களா தமிழ்? பேசுனாங்களா? இல்லை, okay. But welcome to all of you guys and you all doing great job. I'm so happy தியேட்டர்ல இந்த படம் வந்து. I'm sure people are going to love this film. And now if I want to tell something to you guys, I would say, do anything you do with a lot of love. உங்களோட அன்போட நீங்க எது பண்ணீங்கனாலும் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து டபுள் மடங்கு அன்பு கிடைக்கும். அதனால அதை மட்டும் எப்பவுமே நம்ம சின்சியரா பண்ணிட்டே இருக்கணும். இன்னொன்னு, I thought negativity, வெளியில இருந்து வர நெகட்டிவிட்டி, உள்ள இருக்க நெகட்டிவிட்டி தான் ரொம்ப ஜாஸ்தி. So keep your mind very strong. ஏன்னா இன்னைக்கு நிறைய லவ் இருக்கும், ரிலீஸ்க்கு அப்புறம் அது வேற மாதிரி மாறும். So be prepared for it. And அதை வந்து நான் ரொம்ப சீரியஸா எடுத்துக்காம you keep doing. நீங்க நினைச்சதை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது கிடைச்சிரும். அவ்வளவுதான். That's all I wanted to share here and all the very best to producers. Vishnu, அவன் அண்ணா அண்ணனே கூப்பிட்டு வந்து பொழியும். <laughs> So I am here for Vishnu. Thank you Vishnu, thank you for all the love that you always share to me. And இந்த படத்துக்காக நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு தெரியும். அண்ணனா இருந்தா அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். இதுக்காக ஸ்பெஷலா மெடல்லாம் கொடுக்க மாட்டாங்க. <laughs> Okay, so happy for you guys and I'm so happy to be here and share this moment, this special day with the family. Not just you brothers, but with the entire family. And வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஸோ அப்போ எனக்கு என்ன கடமை இருக்கும் ருத்ரா மேல, நீங்க எல்லாரும் தெரிஞ்சுப்பீங்க. இந்த கதையை வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். It's my duty to launch Rudra in the right film and I own that responsibility. And இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல நிக்கிறேன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து சின்ன வயசுல இருந்து நாங்க ஒரு ஃபேமிலியா தான் இருக்கிறோம் எல்லாரும், ஒரு joint family. So sisters married brothers. And அது கூட ஏன் பண்ணாங்கன்னா, நம்ம வந்து வெளியே பொண்ணு எடுத்தா நம்மளை பிரிச்சிருவாங்க. ஸோ ஒரே குடும்பத்துல பொண்ணு எடுக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி பிளான் பண்ணி, அப்பா லவ் பண்ணாரு, அதே குடும்பத்துல ஒரு யங்கர் சிஸ்டர் இருக்காங்கன்னு சொல்லி அங்கிள் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாரு. ஸோ இப்படி ஒரு ஃபேமிலி தான் எங்களுது. ரொம்ப ஸ்பெஷலான ஃபேமிலி. ஸோ எனக்கு வந்து அடிபடும் போது, கிரிக்கெட் ஆடும்போது அடிபடும் போது அவர் தான் வந்து என்ன சினிமால புஷ் பண்ணாரு. ஏன்னா எனக்கு சினிமா இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, தெரியவும் தெரியாது. பட் அங்கிளுக்கு வந்து அந்த பக் வந்து உள்ளுக்குள்ள சின்ன வயசுல இருந்து இருந்திருக்கு. ஸோ அப்பா வந்து போலீஸ் ஜாயின் பண்ணும்போது சில பெரிய ப்ரொடியூசர்ஸோட அப்பாவுக்கு ஒரு பழக்கம் வந்தது. ஏன்னா அப்பா ஏர்போர்ட்ல வேலை பார்த்தாரு ஃபர்ஸ்ட் போஸ்டிங்.
அப்போ வந்து அப்பா உடனே அங்கிள் கிட்ட பேசி, இந்த மாதிரி எனக்கு இப்போ நல்ல ப்ரொடியூசர்ஸ்லாம் தெரியும், நீ வா நம்ம சினிமா ட்ரை பண்ணலாம்னு சொல்லி, உனக்கு ஆசை இருக்குல்லன்னு சொல்லி அங்கிள் வந்து ஒரு நாலஞ்சு படங்கள்ல ஒவ்வொரு சீன் நடிச்சிருக்கிறாரு. தான் என் மேல திணிச்சாரு. அவர் சொன்னது என்னன்னா, நீ எப்படியா சினிமாக்குள்ள போ. அப்ப நான் யோசிச்சது எனக்காக சொல்றாரா இல்ல அவருக்காக சொல்றாரு எனக்கு தெரியல. பட் அந்த ரெண்டு அண்ணன் தம்பிங்களை வந்து இவ்வளோ சினிமா மேல ஒரு பைத்தியம். ஸோ அப்பாவும் பாத்தீங்கன்னா என்கரேஜ் பயங்கரமா பண்ணாரு என்ன. அப்படிதான் என் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அவரோட பையனை அவர் எப்படி வளர்த்துருப்பாரு நீங்க எல்லாரும் யோசிச்சு பாத்துக்கலாம். சின்ன வயசுல இருந்து நீ ஹீரோ ஆகணும், இதுதான் ஒரே விஷயம். ஸோ சின்ன வயசுல இருந்து அவனை பிரெயின் வாஷ் பண்ணி அவன் மைண்ட்ல எல்லாமே இம்ப்ளான்ட் பண்ணி இதை பண்ண வச்சது என்னோட பெரியப்பா தான். ஸோ அங்க இருக்கிறாரு டேடி, நான் அவரை டேடின்னு தான் கூப்பிடுவேன். அது
பார்த்துட்டு இருக்கும்போது சொன்னாரு, என்னோட ரெண்டாவது மகனை நான் வந்து லான்ச் பண்றோம் அப்படின்னாரு. ஸோ நான் I didn't know the story behind this. I said, "Oh, okay, so okay." Now I feel அந்த வார்த்தைக்கான அர்த்தமும் கனமும் எனக்கு இன்னும் வேறையா தெரியுது. And we all seek goodness and ரிலேஷன்ஷிப்ல ஒரு நல்லதும் இந்த சமூகத்தில் ஒரு நல்லதும் பார்க்கும்போது we are touched. அப்படியான ஒரு மொமெண்ட் தான் நீங்க எங்களுக்கு இந்த உங்க லைஃபை ஒரு மொமெண்டா எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. It is touched everybody. All of us feel very good about it. So the beat, the rhythm, the sounds, everything was very nice. And சாங்ஸாவுமே வந்து நல்லா ஒர்க் ஆயிருந்து. ஓவரால் அந்த எனர்ஜி, அந்த வைப் ஆஃப் ஒரு young energy is there throughout மியூசிக்கலாக. And the cast who we saw on screen, அவங்க சொன்ன மாதிரி I could sense that they were really friends. அவங்க வந்து it is not like they performed, they done something for the camera. அதுக்கு வந்து டிரெக்டரையும் இந்த கேமராமேனையும் கூட நம்ம மென்ஷன் பண்ணணும், because I didn't feel the camera placed anywhere. It was just they were just having some their own time அந்த மாதிரி இருந்தது. Whatever that we saw of the four of them on their own. So it felt like a very nice, warm and intimate film about a few young people and their aspirations and their failures and their ups and downs. இதெல்லாமே இந்த ப்ராமிஸ் எல்லாமே இருக்கு இந்த படம் பார்க்கும்போது. Not just Rudra, all the actors are very convincingly fitting into the role that has been given to them. And இப்போ அவர் அங்கே யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், ருத்ரா முதல்ல கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது, இன் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா நிற்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தது நான் கேட்டேன். பட் எனக்கு படம் இந்த whatever footage I saw எனக்கு அது தெரியல. மேபி டைரக்டர் கேர்ஃபுல்லாக அதை எடிட் அவுட் பண்ணிட்டாரா தெரியல, எனக்கு கான்ஷியஸாக இருந்தது. But it didn't feel like you were conscious. கான்ஷியஸாகவோ நர்வஸாகவோ இருக்க மாதிரி எனக்கு தெரியல. It is a promising film. I wish the whole team a great success. Thank you. Thank you very much. Reason Vishnu சொன்ன மாதிரி ரமேஷ் குடாலா சார் தான். அவர் எனக்கு வந்து 2011ல இருந்து தெரியும். அப்பப்போ பேசுவார், திடீர்னு சொல்லுவார் we are friends அப்படின்னு. நான் பயந்துருவேன், சார் என்னதான் அப்படி சொல்றீங்க? No yeah, we are friends, what man you not call me in long time அப்படின்னு அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசுவார். And if I have some doubts about certain things, I will call him and he'll immediately, like, அவர் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னா தெரியாது, ஃபோன் பண்ணி do you have a minute கேட்பேன். எஸ் அப்படின்னா then I will discuss, I ask and he'll start explaining until the point, சரி சார் போதும் சார் எனக்கு அந்த அளவுக்கு. என்னை பார்க்க வந்தப்போ he gave me something that I needed, very important information he gave, and thank you for all the informations and thank you, thank you very much.
இதுல எல்லாமே இருக்கும். You have your conflicts, you have romance, you have all this kind of fights. You learn so much from the film, and I'm so sure that you're going to enjoy this in the theaters. So July 11th அன்னைக்கு theatersல சந்திப்போம். Oh, one more thing, one more thing. I'm so sorry. Rudra's dad. Dad, I hope you're proud of your son. He's done a fantastic job. Thank you so much, everyone.
Thank you.
இருக்கு. Rudra, இந்த தமிழ் படத்தில் நீ பயங்கரமாக பெரிய ஆளாக வரப்போகிற. ஏன்னா எனக்கு தெரியும், நான் விஷ்ணு விஷால் சாருக்கே சொன்னேன், உன்னோட சூப்பராக நடிக்கிறாப்புல, பேசாமல் இவரை வச்ச கட்டக்குத்தி 2 எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னேன் நான். அப்படியே முறைச்சாப்புல, நீ இப்போ பேசாமல் மேனேஜர் ஆகிட்டா உனக்கு அப்படின்னாங்க. இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த விஷ்ணு விஷால் சார், கிருஷ்ணா சார் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிருஷ்ணா சார் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி கிருஷ்ணா பேசுகிறேன். கிருஷ்ணா நமக்கு கிருஷ்ணானா சில்லுன்னு ஒரு காதல் கிருஷ்ணா தான் தெரியும். இல்லை இல்லை, கை பார்க்கலாமா அந்த கிருஷ்ணா நான் அப்படின்னாரு. அவர் சொல்லும்போது ஒரு லவ் சப்ஜெக்ட் பண்ணுறாரு, லவ் தாங்க எனக்கு கம்மியாக இருக்குது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சூப்பராக பண்ணியிருந்தாரு. படத்தில் பேசுறதை விட டப்பிங்கில் நான் நிறைய பேசியிருக்கேன். கிருஷ்ணா சார், அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க எல்லாருக்கும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. ருத்ரா பற்றி சொல்லணும்னா ஏஆர் முருகதாஸ் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பண்ணாரு. ஆனால் அவர் டைரக்ஷன் கற்றுக்கிட்டாரோ இல்லையோ, நடிப்பை சூப்பராக கற்றுட்டு இந்த படத்தில் சூப்பராக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Thank you.